ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம் சார். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
துலா ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அதே உப ஜெய லாபஸ்தானத்தில் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால, சொந்த வீட்டில் வந்து ஆட்சி பலம் சம்மந்தப்பட்ட தகுதியோடு இருக்கிறதுனால மிகுதியான செல்வங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr.K. ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம் சார். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
துலா ராசியை பொறுத்தளவுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஆடம்பர மாதமாக அமையப்போகுது. அப்பளுக்கு இல்லாத மிகப்பெரிய ஆடம்பரங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த அதாவது ஆவணி மாதம் துலா ராசிக்கு அமையப்போகுது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட துலா ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அதே உப ஜெய லாபஸ்தானத்தில் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால, சொந்த வீட்டில் வந்து ஆட்சி பலம் சம்மந்தப்பட்ட தகுதியோடு இருக்கிறதுனால மிகுதியான செல்வங்களை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த வருமானம் அப்படிங்கிறத விட தகுதிக்கு மிகுந்த வருமானங்களை கொடுக்கக்கூடியது. ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய தகுதிக்கு மேலான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே ஒரு சில பேர் ஆசைப்படும் பொழுது வெளியில் சொல்லுவோம் இல்லையா, பெற்றவங்க கிட்ட மற்றவங்க கிட்ட தன்னுடைய ஆசையை சொல்லும் பொழுது ஒரு சில குடும்பங்களில் சொல்லுவாங்க, தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆசைகள் மட்டுமல்ல, தகுதிக்கு மிகுந்த ஆசைகள் கூட நிறைவேறக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் துலா ராசிக்கு அமையப்போகுது. துலா ராசியை சேர்ந்த நிறைய பேர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க, அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. வெறுமனே ஆசைப்படுவதோடு மட்டுமல்லாமல் அந்த அரசாங்க உத்தியோகத்திற்கு ஆசைக்கு மேலே முயற்சி பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த முயற்சிகள் பலிதமாகக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது. எதனால்? இந்த சூரிய பகவான் முழுக்க முழுக்க அரசாங்க கிரகமாக இருக்கக்கூடிய, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதனைகள் செய்யக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசாங்கத்தில் வந்து நல்ல பதவி கிடைக்கக்கூடிய, நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சூரிய பகவான் ஆதிக்கமாக அமையிறாரு. சாதாரண உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு கூட நீங்கள் ரொம்ப நாளாக ரொம்ப வருடங்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய, முதல் தரமான முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான மாதமாக ஆவணி மாதம் அமையப்போகுது. ஒன்று.
இதே ஆவணி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கிய ஸ்தானமாகவும் திரிகோண ஸ்தானமாகவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால திரிகோண ஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பொறுப்பான விதியை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கிறதுனால இந்த ராசி அதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதிரியான 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனைகளை, மிகப்பெரிய திருப்திகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. அது உத்தியோகமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், கௌரவமாக இருக்கலாம், புத்தர பேரு பாக்கியமாக இருக்கலாம், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் வந்து நல்ல நல்ல விஷயங்களை மெல்ல மெல்ல சந்திக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் முழுவதும் அமையும் அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார். துலாம் ராசிக்காரருக்கு எல்லாமே நன்மை அளிக்கக்கூடிய விஷயங்களா நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. குழந்தை பாக்கியம், அரசு வேலை உட்பட எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். இவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டா நல்லது சார்?
பொதுவாகவே துலாம் ராசிக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் நல்ல நல்ல விஷயங்கள் அல்லது ஆடம்பரமான விஷயங்கள் நடக்கிறதாக நான் சொல்லி இருந்தாலும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால இந்த உண்மைகள், இந்த நன்மைகள் உண்மையாகவே நடக்கும். ஆனால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகம் என்று சொல்லக்கூடிய பிறந்த ஜாதகத்தில் இதே சூரிய பகவான் துலா ராசிக்கு மிக மிக லாபஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சம் பெற்று பகை பெற்றிருந்துன்னு வைங்களே, இந்த நன்மைகள் நடக்கிறதுல வந்து தடங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இவ்வளவு நன்மைகள் நடக்க வேண்டிய இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டமஸ்தானத்தில் மாத ஆரம்பத்தில் வந்து அட்டமஸ்தானத்தில் சந்திர பகவானும் இருக்கிறதுனால ஒரு சில மன தடுமாற்றங்களும் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஜாதக ரீதியாகவோ அல்லது சந்திர பகவானுடைய மனோபலத்தால் வந்து உங்களுக்கு தேவையில்லாத தடுமாற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல் இருந்தது அப்படின்னா துலா ராசியை சேர்ந்தவங்க துன்பம் இல்லாத வாழ்க்கையை இன்பமாக வாழணும் அப்படின்னா துலா ராசியை சேர்ந்தவங்க வெள்ளிக்கிழமை நாளில் முருகர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. அந்த முருகப்பெருமான் வழிபாடுகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு அவதாரங்கள் இருக்கிறதுனால அந்த முருகப்பெருமானுக்கு கூட ஆறுபடை வீடு என்ற அரும்பெரும் சிறப்புகள் இருக்கிறதுனால அந்த முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீட்டில் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு வச்சுக்கிறது துலா ராசிக்கு ஆவணி மாதத்தில் மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். திருப்பதிக்கு போய் வந்தால் திருப்பம் வரும் அப்படிங்கிற பழமொழிக்கு மேலே இந்த திருச்செந்தூர் சென்று வந்தால் கூட திருப்தியான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திருப்பி போட்ட மாதிரி மிகப்பெரிய திருப்திகளை கொடுக்கக்கூடிய ஒரே இடம். மறைமுக எதிர்ப்பாகவே இருந்தால் கூட வெளிமுகமாக தெரிய வச்சு அதில் வந்து இந்த உலகத்தில் ஒளி வீசக்கூடிய வாழ்க்கையை வாழக்கூடிய, விழி பிதுங்கி நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளி பொருந்தக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய சிறப்பு இந்த திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. அந்த திருச்செந்தூர் திருமுருக பெருமானை வந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு.
பொதுவாகவே ஆவணி மாசத்தை பொறுத்தளவுக்கு அதுவும் அசுர குருவாகிய சுக்கிர பகவானுடைய ஆட்சி பலம் பெற்ற அனுகிரகம் பெற்ற துலா ராசியை சேர்ந்தவங்க வெறுமனே திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத விட அந்த திருச்செந்தூர் கோபுரத்தை பார்த்து கோபுர தரிசனம் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. திருச்செந்தூர் கோபுரத்தை பார்த்து கோபுர தரிசனம் பார்த்துட்டு அந்த கோபுரத்தை பார்த்ததுக்கப்புறம் உடனே கடலை திரும்பி பார்க்கறது மிக மிக சிறப்பு. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோபுரத்தை பார்த்து தரிசனம் வச்சுக்கிட்டு ஒன்று திரும்பி கடலை பார்க்கலாம், அல்லது ஆண்களாக இருந்தால் உங்களுடைய வலதுகை உள்ளங்கையை பார்க்கலாம், பெண்களாக இருந்தால் இடதுகை உள்ளங்கையை பார்க்கலாம். இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை கையாளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மறுஜென்மம் எடுத்த மாதிரி மிகப்பெரிய மார்க்கமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிற விதி திருச்செந்தூர் திருமுருக பெருமானுடைய அந்த கோபுரத்திற்கு இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பு.
சூப்பர் சார், இவ்வளோ துல்லியமாக யாருனாலையும் வந்து சொல்ல முடியாது சார். ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான கோபுர தரிசனத்தை வந்து பார்த்துட்டு அது உள்ளங்கையை பார்க்கணும். அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனியாக சொன்னது வந்து மிகப்பெரிய சிறப்பு சார். நிகழ்ச்சியில் வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.